வணக்கம், நான் அருண் பாஸ்கர், தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸில் மாநில முதன்மை தலைவராக இருக்கிறேன்.
ம். இன்னும் சார், நேற்றுக்கு ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தீங்க. இந்த பராசக்தி படம் வந்து காங்கிரஸாரை வந்து குறி வச்சு வேணும்ட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க படம் எடுத்திருக்காங்க. என்ன சார் சொல்லி வர்றீங்க?
பராசக்தி படம் என்றது வரலாற்று ரீதியாக இந்தி எதிர்ப்பு போராட்ட படம் இல்லை, முற்றிலும் காங்கிரஸ் கட்சியையும் காங்கிரஸ் தலைவர்களையும் சிதைக்கும் ஒரு படம். அந்த படத்தில் வர பாதிக்கும் மேற்பட்ட சம்பவங்கள் வரலாற்றில் நடைபெறவே இல்லை. எல்லாமே இவங்களே திரித்து வரலாற்றுக்கு முரணாக படம் எடுத்திருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நாலஞ்சு காட்சிகள் வருது. முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இந்த படம் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இந்தியாவில் உள்ள அனைத்து தபால் துறைகளிலும் அலுவல அலுவலகங்களிலும் இந்தியில் மட்டும்தான் படிவங்களை வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த மாதிரி ஒரு காட்சி வச்சுருப்பாங்க. அதாவது இந்திய வரலாற்றிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இப்போ வரைக்கும் காங்கிரஸ் அரசு ஆட்சியில் இருந்தபோது அப்படி ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டதே இல்லை. எந்த ஒரு கெசட்டில் எந்த ஒரு ரெக்கார்ட்லையுமே இல்லை. அப்படி இல்லாத ஒரு காட்சியை வச்சு காங்கிரஸ் வந்து ஏதோ தமிழ் மக்களுக்கு வந்து தீங்கு இழைத்திருக்கு அப்படின்றத கொண்டு போகிறாங்க. அப்படி ஒரு நடக்கவே இல்லைன்றது தான் நாங்கள் இங்கே குறை சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரலாற்று ரீதியான ஒரு படம் எடுக்கிறோம். இந்திய எஜுகேஷன், இந்தி ப்ரொடெஸ்ட்னு அப்படி எடுக்கும்போது உண்மையான தலைவர்களோட சாயல்களை வந்து காமிக்கிறாங்க. அதாவது நம்ம முன்னாள் பிராத பாரத பிரதமர் நேரு அவர்களை காமிச்சிருக்காங்க, லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை காமிச்சிருக்காங்க, இரும்பு மங்கை இந்திரா காந்தியை தான் காமிச்சிருக்காங்க, பக்தவச்சலரை காமிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் காமிக்கும் போது வரலாற்றில் எந்தெந்த தேதியில் என்ன நடந்ததோ அதன் போக்கில் தான் வந்து இவங்க கதையை வைக்கணுமே தவிர்த்து இவங்களே வந்து ஒரு கதையை உருவாக்கி வரலாற்றில் திரிக்கக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னா நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து டெல்லிக்கு சென்றதாகவும் அங்கே ஒரு போராட்டம் பண்ணி போராட்டம் போது அம்மையார் இந்திரா காந்தி அவர்களை வந்து ரோட்லேயே நடு ரோட்லேயே வழிமறைத்து நின்று அவங்க கூட உரையாடின மாதிரியும், அது பிறகு இந்திரா காந்தி அவர்களை ஆல் இண்டியா பார்ட்டி மீட்டிங்கில் சிவகார்த்திகேயன் சந்தித்து பேசுகிற மாதிரியும் சில காட்சிகள் அமைத்திருக்கார்கள். அப்படி தமிழ்நாடு மாணவர்கள் இந்தி போராட்டத்தை எதிர்ப்பு போராட்டத்தின் போது அம்மையார் இந்திரா காந்தியை அப்படி ஒரு போராட்டம் நடத்தி டெல்லியில் பார்க்கவே இல்லை அந்த தேதியில். அதன் பிறகு சிவகார்த்திகேயன் பேசி முடித்த பிறகு இந்திரா காந்தி அம்மையார் சக அரசியல்வாதிகளுடன் நடந்து போகும்போது பேசும் சில வசனங்கள் வைத்திருக்கார்கள். அந்த வசனங்கள் எல்லாம் முற்றிலும் ஒரு வில்லத்தனம் போக்கை வந்து காண்பிக்கும் வண்ணமாக அமைத்துள்ளார்கள். இதெல்லாம் வரலாற்றில் நடக்கல.
மேலே ஒரு படி போய் பன்னெண்டு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அந்த நாள் அன்னைக்கு இந்திரா காந்தி அம்மையார் கோயம்புத்தூரில் இருந்ததா ஒரு படம் காட்சி அமைச்சிருக்காங்க. அந்த தேதியில் இந்திரா காந்தி அம்மையார் கோயம்புத்தூர்லேயே இல்லை. இல்லாத ஒரு தலைவரை, மறைந்த தலைவரை, பா முன்னாள் பாரத பிரதமரை இருந்ததாக கூறியதே தவறு. அப்போ நீங்கள் வரலாற்றையே மாற்றீங்கல்ல. இப்போது படம் பார்க்குற என்னை, நான் வந்து கட்சியில் இருக்கிறேன், எனக்கு வரலாறு தெரியும், காங்கிரஸ் வரலாறு தெரியும், காங்கிரஸ் ரத்தம் என் உடம்புல ஓடிட்டு இருக்குது, அதனால நம்மளுக்கு தெரியுது. இப்போ படம் பார்க்குற பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க? ஓ, இந்திரா காந்தி வந்திருப்பாங்க, அம்மையார் அங்கே வந்து இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்போது இவங்க படம் பார்க்கும் பொதுமக்களே ஏமாத்துறாங்க. இந்திரா காந்தி அம்மையார் அந்த தேதியில் கோயம்புத்தூருக்கே வரல. அதோட மேலே போய் இந்திரா காந்தி அம்மையார் அன்றைய முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் பக்தவாச்சலத்துடன் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்க மாதிரி காமிச்சு, அவர்கள் முன்னிலையில் நடிகர் சிவகார்த்திகேயனும் ஜெயம் ரவி அவர்களும் சண்டை போடும் மாதிரி ட்ரெயினில் அந்த ரயில் வந்து தீப்பற்றி எரிந்து இந்திரா காந்தி அம்மையார் முன்னிலை வந்து நிற்கிற மாதிரி காமிக்கிறதெல்லாம் வந்து உச்சபட்ச உச்சபட்ச வந்து அந்த வந்து காட்சி அமைப்பே வந்து தவறானது. அதனால் இப்படிலாம் காட்சியே நடக்கலை. அப்போ இதெல்லாம் யாரை வந்து தாக்குறாங்க? காங்கிரஸோட வரலாறை இவங்க மாற்றி பேசுகிறாங்க. இவங்க வந்து இவங்க யாருக்காக இந்த படம் எடுத்தாங்கன்றதெல்லாம் நாங்கள் பேச வரல. நாங்கள் பேச வர்றது, ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அதில் நடைபெறும் வரலாற்று போக்குகள் உண்மையாக இருக்க வேண்டும். உண்மையாரு நான் ஒன்றும் சொல்ல மாட்டோம். அதை விட கடைசியில் படம் முடிஞ்ச பிறகு என் கிரெடிட்ஸில் அம்மையார் இந்திரா காந்தி, காமராஜர் தலைவர், அதன் பிறகு லால் பகதூர் சாஸ்திரி, இவங்களோட ஒரிஜினல் புகைப்படங்களை வந்து படத்தை ஏன் காமிக்கிறீங்க? இது ஒரு ஃபிக்ஷன் படம்ன்றாங்க. இதை வந்து ஒரு கற்பனையாக உட்பட படத்தில் அவங்களோட உண்மை புகைப்படத்தை எது காமிக்கணும்? காமிச்சிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அந்த தேதியில் பன்னெண்டாம் பிப்ரவரி அன்னைக்கு காங்கிரஸ் அரசு தான் வந்து உத்தரவிட்டு இரநூறுக்கும் மேற்பட்ட தமிழர் மக்களை வந்து கொன்றார்கள் என்று பொய்யான தகவல்களை, ஒரு சிறு ஆதாரம் கூட இல்லாத தகவல்களை அவங்களே சொல்கிறாங்க. அஃபிஷியலாக ஆறு பேர் தான் இருக்குது, ஆனால் அன்அஃபிஷியலாக வந்து இரநூறு பேரை கொண்டு இருப்பாங்க. இவங்க யாரை சொல்கிறதுக்கு? ஒரு அதிகாரப்பூர்வம் இல்லாமல் காங்கிரஸ் அரசுக்கு எதிராகவும் காங்கிரஸ் தலைவருக்கு எதிராகவும் இவங்க வந்து ஒரு சித்தரிச்சிருக்காங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் மூலியமாக கேட்குறது, இந்த படக்குழு, தயாரிப்பு குழு, இயக்குநர்கள் எல்லாருமே பொது மன்னிப்பு காங்கிரஸ் கிட்ட கேட்கணும். ரெண்டாவது, இந்த படத்தில் இல்லை வரலாற்றுக்கு முற்றிலும் முரணாக எடுக்கப்பட்ட தலைவர்கள் வந்து பண்ணாத சில எல்லா விஷயங்களையும் நீக்கணும், காட்சிகளை. இப்படி எதுவுமே பண்ணலைன்னா நாங்கள் விரைவில் சட்ட ரீதியாக படக்குழுக்கு எதிராகவும் படத்துக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிக்கிறோம்.